ஹே ஹாய், வணக்கம். So good morning, have a great day. இனிய காலை வணக்கம். ஸோ இன்றைக்கான 70 கேள்விகள் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து 43வது நாள். தொடர்ந்து நம்ம வந்து 100 நாள் 70 70 கேள்விகள் பார்க்குறோம். மொத்தம் 7000 கேள்வி, அதான் டார்கெட்டு. ஸோ நீங்கள் இந்த 100 நாளுக்கான கேள்விகளை முன்கூட்டியே கூட வாங்கிக்கலாம். ₹799 பே பண்ணி புத்தகமாக வாங்கிக்கலாம். நம்ம இன்ஸ்டிடியூட் வாட்ஸ்அப் நம்பர் 7358910548. இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. இப்போ டீட்டெயில்ஸ் கேட்டு கூட வாங்கிக்கோங்க. ஸோ நம்ம முதல் யூனிட் பார்க்கலாம். அயல் சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஸோ முதல் கேள்வி வந்து பஸ் ஸ்டாண்ட். ஸோ அப்போது நான் முதல்ல கேள்வியெல்லாம் படிச்சிடறேன். இரண்டாவது வந்து சினிமா, மூணாவது டிபார்ட்மெண்டல் ஸ்டோர், அடுத்து ஆடியோ கேசட், ஜட்ஜ்மெண்ட், வேர்ல்டு, அடுத்து ரயில், அதுக்கடுத்ததில் CPU, அப்புறம் பாக்கி, அதுக்கடுத்ததில் அசம்பிளி. ஸோ இப்போ இதற்கான தமிழ் சொல்லெல்லாம் பார்த்துடலாம். பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா பேருந்து நிலையம். சினிமா அப்படின்னா திரைப்படம். அதுபோல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னா பல்பொருள் அங்காடி. அதுபோல் ஆடியோ கேசட் அப்படின்னா ஒலிப்பேழை. ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா தீர்ப்பு, வேர்ல்டுனா உலகம், ரயில் அப்படின்னா தொடர்வண்டி, CPU அப்படின்னா மைய செயலகம், அதாவது நம்ம சென்ட்ரல் ப்ராசஸிங் யூனிட் அப்படின்னு தானே சொல்லுவோம், அதனால மைய செயலகம். அதுபோல் பாக்கி அப்படின்னா நிலுவை, அசம்பிளி அப்படின்னா சட்டசபை. சரி, ஓகே டன். ஸோ இப்போ இன்னொரு முறை படிச்சிடறேன், ப்ராப்பராக கவனிங்க. பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னா பேருந்து நிலையம், சினிமா அப்படின்னா திரைப்படம், அதுபோல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னா பல்பொருள் அங்காடி, ஆடியோ கெசட் அப்படின்னா ஒலிப்பேழை, ஜட்ஜ்மெண்ட் அப்படின்னா தீர்ப்பு, வேர்ல்டு அப்படின்னா உலகம், ரயில் அப்படின்னா தொடர்வண்டி, CPU அப்படின்னா மைய செயலகம், பாக்கி அப்படின்னா நிலுவை, அசம்பிளி அப்படின்னா சட்டசபை, அசம்பிளி அப்படின்னா சட்டசபை. இது இரண்டாவது யூனிட்டு, பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. ஸோ இப்போ இதில் வந்து முதல்ல கேள்வி எல்லாம் படிச்சிடுறேன், அது கவனிங்க. ஃபஸ்ட் வந்து உத்தியோகம் இல்லையா, அதுபோல் ஊத்துதல், அதுபோல் எண்ணெய், எலுமிச்சம், அதுபோல் எழவு, அப்புறம் 1, 9, 9, அதுபோல் கடற்கரை, கடற்கரை, கடைசி, கட்டிடம். ஸோ இதெல்லாம் அந்த மரபு பிள்ளையாக பேசக்கூடியது. ஸோ அதில் சரியானது என்ன பார்ப்போம். உத்தியோகம், அதுபோல் ஊற்றுதல், அதுபோல் எண்ணெய் அப்படின்னா எண்ணெய், அதுபோல் எலுமிச்சம் இல்லை எலுமிச்சம், எலுமிச்சம் பழம், அதுபோல் எளவு இல்லை இலவு, அதுபோல் ஒன்று இல்லை ஒன்று, அதுபோல் ஒன்பது அப்படிங்கிறது இல்லை ஒன்பது, கடற்கரை இல்லை கடற்கரை, கடைசி, அதுபோல் கடைசி சரியானது. கட்டிடம் இல்லை கட்டடம். இது கூட பாருங்கள், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. நம்ம வந்து கட்டடம்னு கொடுத்து கட்டிடம்ங்கிறது தான் சரின்னு நினச்சிப்போம். ஸோ கட்டிடம், கட்டடம், அது தெளிவாக வந்து பார்த்துக்கணும். சரி, ஓகே டன். ஸோ அடுத்தது போகலாம். இது ஒரு முறை படித்து பார்த்துக்கோங்க, நான் இன்னொரு முறை கூட படிக்கிறேன். உத்தியோகம், ஊற்றுதல், எண்ணெய், எலுமிச்சம்பழம், அதுபோல் இலவு, ஒன்று, ஒன்பது, கடற்கரை.
அதுபோல் கடைசி கட்டடம். சரி, மரபு பிழை நீக்குதல். எலி, கிளி, கேள்வி முதல்ல படிச்சிடறேன், சரியா உள்வாங்குங்க. எலி, கிளி, அதுபோல் கீரி, அதுபோல் பன்றி, யானை, கழுதை, அதுபோல் நாய், பூனை, எருமை, தென்னம். இதெல்லாம் நம்ம கொடுக்குற அந்த கேள்விகள். பதில் பார்த்துடலாம். பதில் வந்து என்னது? எலி அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா குட்டி, அதுபோல் கிளி அப்படின்னா கிளி குஞ்சு, கீரி, கீரி அப்படின்னா பிள்ளை, பன்றி அப்படின்னா குட்டி, யானை கன்று, கழுதை அப்படின்னா குட்டி, நாய் அப்படிங்கிறது குட்டி, பூனை குட்டி, எருமை கன்று, தென்னம் அப்படின்னா பிள்ளை, தென்னம் பிள்ளை. சரி, இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேளுங்க. எலி குட்டி, கிளி குஞ்சு, அதுபோல் கீரி பிள்ளை, பன்றி குட்டி, யானை கன்று, கழுதை குட்டி, நாய் குட்டி, பூனை குட்டி, அதுபோல் எருமை கன்று, தென்னம்பிள்ளை. ஸோ இதில் அந்த கேள்வி. அதுபோல் நாலாவது யூனிட்டு கலை சொற்கள். முதல்ல அந்த ஆங்கில அல்லது வேறு அந்த கலைச்சொல் என்னங்கிறதெல்லாம் படிச்சிடுறோம், அப்புறம் பதில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சிலபிள், அப்புறம் ரைம், அப்புறம் ஹியூமன், அதுபோல் பர்சனாலிட்டி, கல்ச்சுரல் அகாடமி, அதுக்கடுத்துல free verse, simile, metaphor, cave temple, treasury. So இதற்கான பதில் எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்கிறோம்? சிலபிள் அப்படின்னா அசை, ரைம் அப்படின்னா இயைபு தொடை, அதுபோல் ஹியூமன் அப்படின்னா மனிதம், பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை, அதுபோல் கல்ச்சுரல் அகாடமி அப்படின்னா பண்பாட்டு கழகம், ஃப்ரீ வர்ஸ் அப்படின்னா கட்டிலா கவிதை, கட்டிலா கவிதை, அதுபோல் சிமிலி அப்படின்னா உவமை அணி, மெட்டாஃபர் உருவகம், கேவ் டெம்பிள் அப்படின்னா குடைவரை கோவில், ட்ரெஷரி அப்படின்னா கருவூலம், ட்ரெஷரி அப்படிங்கிறது கருவூலம். இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேளுங்க. சிலபிள் அப்படின்னா அசை, ரைம் அப்படின்னா இயைபு தொடை, ஹியூமன் அப்படின்னா மனிதம், அதுபோல் பர்சனாலிட்டி அப்படின்னா ஆளுமை, கல்ச்சுரல் அகாடமி பண்பாட்டு கழகம், ஃப்ரீ வர்ஸ் கட்டிலா கவிதை, சிமிலி உவமை அணி, மெட்டஃபர் உருவக அணி, கேவ் டெம்பிள் அப்படின்னா குடைவரை கோவில், ட்ரெஷரி அப்படின்னா கருவூலம். சரி, ஓகே டன். அடுத்து அஞ்சாவது யூனிட்டு பழமொழிகளை நிரப்புக, பழமொழிகளை நிரப்புக. இப்போ இதில் வந்து நான் அதை ஆன்சரோடு சேர்த்து படிச்சிடுறேன். நீங்கள் அது கொஸ்டினில் டிஸ்பிளேயில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம எந்த இடத்துல கோடிட்ட இடம் கொடுத்துருக்கோம், அதற்கு என்ன வார்த்தைன்ட்டு. ஸோ அந்த பழமொழியை அப்படியே கேட்டுக்கோங்க. எந்த இடத்துல கோடிட்ட இடம் கொடுத்து கேட்டாலும் அதை நம்ம சுலபமாக எழுதிடலாம். ஸோ அரண்மனை உறவை காட்டிலும் அடுக்களை உறவு மேல். இங்கே கோடிட்ட இடம் வந்து அரண்மனை அப்படிங்கிறத நம்ம நிரப்புறோம். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு, மட்டு அப்படிங்கிறதான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டிய வார்த்தை. ஏற்றம் உண்டானால் இரக்கமும் உண்டு அப்படிங்கிறது இந்த இரக்கமும் அதான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டியது. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது, காரம் அதான் இந்த இடத்துல நிரப்ப வேண்டிய சொல். அடியாத மாடு படியாது, இதில் வந்து கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டியது மாடு. கெடுவான் கேடு நினைப்பான், இங்கே வந்து கோடிட்ட இடம்ல நிரப்ப வேண்டியது கேடு. அதுபோல் ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு, இதில் ஆற்றில் அப்படிங்கிறது தான் கோடிட்ட இடம். அதுபோல் கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம், இங்கே இல்லாமை அப்படிங்கிறது தான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டிய சொல்.
விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். இப்போ இந்த விளையும் அப்படிங்கிறதான் இங்கே கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டிய சொல். நொறுக்கு தீனி வயிற்றுக்கு கேடு. இங்கே நொறுக்கு அப்படிங்கிறதான் கோடிட்ட இடத்துல நிரப்ப வேண்டிய சொல். இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக வந்து அந்த பழமொழியை முழுசாக கேட்டுருங்க. அரண்மனை உறவை காட்டிலும் அடுக்களை உறவு மேல். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு. ஏற்றம் உண்டானால் இரக்கமும் உண்டு. அதுபோல் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. அடியாத மாடு படியாது. கெடுவான் கேடு நினைப்பான். ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு. அதுபோல கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். அதுபோல விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். நொறுக்கு தீனி வயிற்றுக்கு கேடு. நொறுக்கு தீனி வயிற்றுக்கு கேடு. அதுபோல் ஆறாவது யூனிட்டு, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். நான் முதல்ல அந்த பிறமொழி சொல்லெல்லாம் படிச்சிடுறேன். அதற்கு என்ன தமிழ் சொல்லாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணி வைங்க. இல்லைனா வந்து அதை பதில் என்னவா இருக்குன்னு யோசிச்சு வைங்க. அப்புறம் பதில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரக்சரலிசம், அடுத்து கம்பேரிட்டிவிசம், அப்புறம் நியூ கிரிட்டிசிசம், அதுபோல் ஆஸ்தட்டிசிசம், சோசியாலிசம், சோசியோலாஜிசம், நியூ ஹிஸ்டாரிக்கலிசம், அதுபோல் மாரலிஸ்டிசம், மாரலிஸ்டிசிசம், ஈகாயிசம், அதுபோல் அடுத்து வந்து ரொமான்டிசைசம், அப்புறம் சயின்ஸ். ஸோ அதற்கான தமிழ் வார்த்தைகள் எல்லாம் பார்க்கலாம். ஸோ ஸ்ட்ரக்சரலிசம் அப்படின்னா அமைப்பியல், அதுபோல் கம்பேரிட்டிவிசம் அப்படின்னா ஒப்பியல், ஸோ நியூ கிரிட்டிசிசம் அப்படின்னா புது திறனாய்வு, எத்தட்டிசிசம் அப்படின்னா அஸ்தட்டிசிசம் அப்படின்னா அழகியல். மேபி நான் அந்த ப்ரொனன்சியேஷன் தப்பாக சொல்லலாம், அதற்காக மன்னிச்சுக்கோங்க. தமிழ் நல்லா சொல்லிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகியல். அதுபோல் சோசியோலஜிசம் அப்படின்னா சமுதாயவியல், நியூ ஹிஸ்டாரிக்கலிசம் அப்படின்னா புது வரலாற்றியல், மாரலிஸ்டிசிசம் அப்படின்னா அறிவியல், அதுபோல் ஈகாயிசம் அப்படின்னா சூழலியல், ரொமான்டிசிசம் அப்படின்னா புனைவியல், சயின்ஸ் அறிவியல். ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம். இன்னொரு முறை படிக்கிறது கொஞ்சம் கடினம் தான். நான் அது அந்த ஆங்கில வார்த்தையை மேபி ஏதாவது தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணால் அதை கவனிச்சுக்கோங்க, டிஸ்பிளேல பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரக்சரலிசம் அமைப்பியல், கம்பேரட்டிவிசம் ஒப்பியல், நியூ கிரிட்டிசிசம் புது திறனாய்வு, ஆஸ்தட்டிசம் அழகியல், சோசியோலாஜிசம் சமுதாயவியல், நியூ ஹிஸ்டாரிக்கலிசம் புது வரலாற்றியல், மொராலிஸ்டிசம் அறவியல், அறம் இல்லையா அறவியல், ஈகோயிசம் சூழலியல், ரொமான்டிசிசம் புனைவியல், சயின்ஸ் அறிவியல். சயின்ஸ் அப்படின்னா அறிவியல். அறம் அரி ரெண்டுமே பார்த்துருக்கோம் இல்லையா? இங்கே வந்து அரி, இங்கே வந்து அறம். சரி, ஓகே, அறிவியல். ஓகே, ஆசார கோவை தொடர்பான செய்திகள். நான் கேள்வியை முழுசாக படிச்சிடுறேன், பதில் என்னவா இருக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அதன் பிறகு நம்ம வந்து பதில் பார்த்துடலாம். முதல் கேள்வி, ஆசாரமாகிய ஒழுக்க விதிகளை கோவையாக கொண்டு 100 வெண்பாக்களால் ஆன நூல் என குறிப்பிடப்படும் நூல் எது? ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை விளக்கும் அறநூலாக திகழ்வது எது? நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை விளக்கும் அறநூலாக திகழ்வது எது?
வைகறை யாமம் துயில் எழுந்து தான் செய்யும் நல்லறமும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? வைகறை யாமம் துயில் எழுந்து தான் செய்யும் நல்லறமும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இன்னாத என் உயிருக்கும் செய்யாமை, இன்னாது என் உயிருக்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை. இன்னாது என் உயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை என்னும் ஆசார கோவை பாடலில் ஒப்புரவு என்பது எதனை குறிக்கிறது? ஆசார கோவை என்பதற்கு கோடிட்டிடம் கொடுத்து என்பது பொருள், டேஷ் என்பது பொருள். பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது? அற இலக்கியங்கள் பொதுவாக எவற்றை வலியுறுத்தி அமைகின்றன? அதுபோல் அடுத்து ஆசார கோவை என்னும் நூலில் உள்ள பாடல்கள் எத்தனை? ஆசார கோவை என்னும் நூலில் உள்ள பாடல்கள் எத்தனை? ஆசார கோவை நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகளாக எத்தனை விதைகளை குறிப்பிடுகிறது? ஆசார கோவை நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகளாக எத்தனை விதைகளை குறிப்பிடுகிறது? சரி, ஓகே டன். ஸோ ஆன்சர்ஸ் பார்ப்போம். ஆசாரக்கோவை தொடர்பான செய்திகள். ஆசாரமாகிய ஒழுக்க விதிகளை கோவையாக கொண்டு 100 வெண்பாக்களால் ஆன நூல் என குறிப்பிடப்படும் நூல் எது? ஆசாரக்கோவை. அதுபோல் ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார் அப்படின்னா பெருவாயின் முள்ளியார். ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை விளக்கும் அறநூலாக திகழ்வது எது அப்படின்னா ஆசாரக்கோவை. அதுபோல் வைகறை யாமம் துயில் எழுந்து தான் செய்யும் நல் அறமும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆசாரக்கோவை. இன்னாது என் உயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை என்னும் ஆசாரக்கோவை பாடலில் ஒப்புரவு என்பது எதனை குறிக்கிறது? எல்லோரையும் சமமாக பேணுதல். ஆசாரக்கோவை என்பதற்கு டேஷ் என்பது பொருள் அப்படின்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் எது அப்படின்னா கயத்தூர். கயத்தூர். அற இலக்கியங்கள் பொதுவாக எவற்றை வலியுறுத்தி அமைகின்றன அப்படின்னா தனிமனித ஒழுக்கங்களை. ஆசாரக்கோவை என்னும் நூலில் உள்ள பாடல்கள் எத்தனை? ஆசாரக்கோவை என்னும் நூலில் உள்ள பாடல்கள் 100 வெண்பாக்கள். அதுபோல் ஆசாரக்கோவை நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகளாக எத்தனை விதைகளை குறிப்பிடுகிறது அப்படின்னா 8. சரி, ஓகே டன். மறுபடியும் இதை இன்னொரு முறை படிச்சிருவோம். நல்லா காது கொடுத்து கேட்டுருங்க, பொறுமையாக நல்லா நிதானமாக கவனிச்சிருங்க. கவனம். ஆசாரமாகிய ஒழுக்க விதிகளை கோவையாக கொண்டு 100 வெண்பாக்களால் ஆன நூல் என குறிப்பிடும் நூல் எது? ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை விளக்கும் அறநூலாக திகழ்வது எது? ஆசாரக்கோவை. வைகறை யாமம் துயில் எழுந்து தான் செய்யும் நல்லறமும் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆசாரக்கோவை. இன்னாத என் உயிர்க்கும் செய்யாமை கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல் அறிவுடைமை என்னும் ஆசாரக்கோவை பாடலில் ஒப்புரவு என்பது எதனை குறிக்கும்? எல்லோரையும் சமமாக பேணுதல். ஆசாரக்கோவை என்பதற்கு டேஷ் என்பது பொருள், நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் கயத்தூர். அரண் இலக்கியங்கள் பொதுவாக எவற்றை வலியுறுத்தி அமைகின்றன? தனிமனித ஒழுக்கங்களை. ஆசாரக்கோவை என்னும் நூலில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 100 வெண்பாக்கள். ஆசாரக்கோவை நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகளாக எத்தனை விதைகளை குறிப்பிடுகிறது அப்படின்னா 8. சரி, ஓகே டன். இன்னைக்கான 70 கேள்விகள் நம்ம வந்து பார்த்துட்டோம்.
தொடர்ந்து இது போல் வந்து படிக்கலாம். ஒரே நாளில் நிறைய உழைப்பு போட்டுட்டு மற்ற நாட்கள் அந்த உழைப்போட தொடர்ச்சியை கொடுக்காம இருக்கிறது வந்து அந்தளவுக்கு ஒரு சிறப்பான அவுட்புட் கொடுக்கறது இல்லை. அதனால் நீங்கள் தினம் 2 மணி நேரம் படிக்கிறீங்க, 1 மணி நேரம் படிக்கிறீங்க அப்படின்னா கூட பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கரெக்டாக தினம் 2 மணி நேரம், 2 மணி நேரம், 4 மணி நேரம், 5 மணி நேரம் தொடர்ச்சியான ஒரு உழைப்பை கொடுங்க. அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சமான ஒரு உழைப்பை கொடுத்துறாதீங்க, கவனம். தொடர்ந்து வந்து படிங்க. நீங்கள் நேற்று அல்லது வந்து இப்போது என்ன படிச்சிருக்கீங்க, அதாவது இப்போ காலையில் பார்க்குறீங்கன்னா முன்னாடி நாள் வரைக்கும் என்ன படிச்சிங்க அப்படிங்கிறத, அல்லது இன்றைக்கி என்ன படிக்க டார்கெட் பண்ணுறீங்கிறத இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்கும். அதில் வந்துட்டு போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணி, அதாவது அதில் வந்து சொல்லி வைங்க, அதாவது இந்தந்த டாபிக் படிக்கிறேன் அப்படின்னு இது பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that ஒரு கலெக்டிவாக நம்ம என்னென்ன படித்தோங்கிற ஒரு ஜேர்னி மாதிரி இருக்கும். இல்லைனா ஒரு நோட்டு பேனா பேப்பர் போட்டு எழுதுங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஒரு ஜேர்னல் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த ஃபீல்டில். கவனமாக படிங்க, தொடர்ந்து படிங்க. இந்த நாளில் மேக்ஸிமமாக எவ்வளோ உழைச்சி எவ்வளோ தூரம் வந்து இந்த நாளை நல்லபடியாக பயன்படுத்திக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து உழைப்பை போட்டு நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. அது வந்து ரொம்ப முக்கியம். இந்த நாளை நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு ஒரு நாளையும் நல்லா முக்கியமாக வந்து கவனித்து தெளிவாக பயன்படுத்துங்க. மற்றதெல்லாம் தன்னை போல் வந்து அமையும். So keep supporting us. Thank you. வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.